Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், பாட்னா நேற்று ஜெயிச்சிட்டாங்களா யூ மும்பாட்டா 31-23. பிரமாதமான மேட்ச். ரிவ்யூ ஆல்ரெடி போட்டோம், பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அர்ஜுன் தேஷ்வால் ஏன் உட்கார வச்சேன்னு ஒரு பெரிய லெக்சர் கொடுத்துருக்காரு கோச்சு. அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஜெய்ப்பூர் பார்க்கணும், அதையும் பார்த்துருங்க. ரைட், இனி இப்போ என்ன பேச போகிறேன், பாட்னா பைரேட்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கும்பலாக கூட்டிகிட்டு வந்துட்டாருங்க கோச் சாப். ஆமாம், நிறைய பேர் வந்தாங்க கூட. நல்லது தான் அது. ஏன்னா அப்போ தான் கான்ஃபிடன்ஸ் வரும் சின்ன சின்ன பசங்க. இப்போ தான் அயானை கிட்டக்க பார்க்குறேன் நான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். இவ்வளோ குட்டி பையன், சின்ன பையனாக இருக்காருங்க அவர். என்ன கலக்கலக்கிறாரு அந்த மனுஷன். நேற்று மட்டும் அவர் இல்லைன்னா தோத்துருப்பாங்க பாட்னா. ஏன்னா அவர் பாயிண்ட் எடுக்கிறது இருக்கட்டும், எடுத்த அடுத்த நிமிஷம் ரிவைவ் ஆகி தேவாங்க உள்ள ஓடி வந்துடுறாரு. அதுதான் ரொம்ப மெயின். அவங்க தேவாங்கே கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இவரு நைஸாக பாயிண்ட் எடுக்கிறதாகட்டும், பிரில்லியன்ட். அதை தான் சொன்னார். ரைட், கோச் என்ன சொன்னாருக்கு முன்னாடி இந்த மூணு பிளேயர் என்ன சொன்னாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். தேவாங்க கேட்டாங்க, அப்புறம் உன் பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லுப்பா, மீடியா ஃபோக்கஸ் எல்லாம் உன் மேலே தான் இருக்குது, அண்ட் என்ன பிளான் பண்ணிட்டு வந்த அது கொஞ்சம் சொல்கிறதுன்னு. அவர் சொன்னார், எங்களோட கோல் ஒரே ஒரு கோல் தான், நல்லா விளையாடணும், மேட்ச் ஜெயிக்கணும். எங்களோட கோல் வந்து அடுத்த மேட்ச் ஜெயிக்கணும், செமிஃபைனல். ஃபோக்கஸ் அந்த கோலில் தான் இருக்க தவிர நான் மீடியா டென்ஷனோ பப்ளிக் என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி நான் அவ்வளோ கவனிக்கிறது இல்லை. கோச் என்ன ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறாரோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது தான் என்னோட வேலை, which I'm doing அப்படின்னு ஸ்டைலாக சொல்லிட்டாரு. அண்ட் அயான்கிட்ட கேட்போம். அயானை கேட்டாங்க. அப்புறம் அயான் டூ ஆர் டை ஆகட்டும், தேவாங் பெஞ்சிலேருந்து உள்ளே கொண்டு வரதுக்கு ரிவைவ் ஆகட்டும், அண்ட் ஸ்பெஷலி நாலே நாலு பாயிண்ட் தான் உங்ககிட்ட லீடு, அந்த நேரத்தில் நீ அவுட் ஆயிருந்தீங்கன்னா மேட்சை மாறி இருக்கும், அதை பற்றி சொல்லு அப்படின்னாரு. அவர் பதில் சொன்னார், தீபக் அண்ட் அங்கித் என் காதில் சொல்லி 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 அமிச்சாங்க. பொதுவாக ஃபசல் தான் சொல்லி அனுப்புவார். இவங்க ரெண்டு பேரும் சொல்லி சொல்லி அமிச்சாங்க என்ன பண்ணணுன்னு, what to டூன்னு. நான் அவுட் ஆனால் ஆல் அவுட் ஆகிடுவோன்னு அவங்களும் எனக்கு சொன்னாங்க. நீ அவுட் மட்டும் ஆகிடாத, ஆல் அவுட் ஆகிட்டானா பிரச்சனை, எப்படியாவது ரிவைவ் பண்ணி கூட்டு வா தேவாங்க உள்ளன்னு. ஸோ என்னோட வேலை தேவாங்க உள்ளே கொண்டு வர்றது, பாயிண்ட் கொண்டு வர்றது, அது ரெண்டும் தான் பண்ணேன். அண்ட் பிரிங் பாயிண்ட், நாங்கள் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அது I did that and ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட ரைடு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அண்ட் கேட்டாங்க, ஒருத்தர் கேட்டார் பெஸ்ட் ரைடு எது உண்டுன்னு. இப்படி தான் கேட்பாங்க, சம்மந்தமே இல்லாமல், நீ எடுத்த ரைடில் பெஸ்ட் ரைடு எதுன்னு. அவர் சொன்னார், சப் ரைடு மேரிலே பெஸ்ட்டுன்ட்டார். ஆமாம், எல்லா ரைடுமே எனக்கு பெஸ்ட்டு தான் அப்படின்ட்டாரு. அண்ட் டீம் கிட்ட நிறைய கான்ஃபிடன்ஸ் இருக்குது இப்போது. அண்ட் பயம் இல்லாமல் போய் விளையாடுங்கன்னு எங்கள் கோச்சு சொல்லுவார், ப்ளே ஃபியர்லெஸ்லி, பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் டூ ஆர் டையில் பார்க்குறேன், ரெண்டு எம்டி ரைடு வந்து பார்க்குறேன், அவர் அங்கே நின்னார் இங்கே நின்னார், இல்லை நான் அதை பண்ணியிருப்பேன், இப்படிலாம் சொல்லாதானே. இதெல்லாம் தமிழ் தலைவாஸ் சொன்ன காரணங்கள். எனவே அவர் பக்கம் இருக்கட்டும், இது ஆயான்னு சொன்னார். அப்புறம் குர்தீப் அவர்கிட்ட கேட்டாங்க, குர்தீப் உன்னோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லு அப்படின்னாரு. அவர் சொன்னார், என்னோட ஜாப் வந்து பாயிண்ட் எடுத்துகிட்டு வரணும், அண்ட் அதை நான் கரெக்டாக பண்ணேன். அது பாயிண்ட் எடுத்துகிட்டு வர்றது டிஃபென்ஸில் இல்லாமல் எதிர வர ரைடரை நிறுத்துறது தான் என்னோட மெயின் வேலை. எங்களோட லீடை இன்டாக்டாக வெய்யினார் எங்கள் கோச்சு ரேதா சாப். அந்த லீடை 4-5 லீடு தான், அதை அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியது என்னோட வேலை. அதுக்கு முக்கியமான வேலை எதிர ஒரு ரைடை அவுட் பண்ணணும், அதை தான் நான் பண்ணிட்டு இருந்தேன்னு குர்தீப் நல்லா குழந்தை மாதிரி ஓப்பனாக சொன்னார்.
ரைட், இந்த மூணு பேர் சொல்லிட்டேன்னா கோச்சுக்கு வருவோம். கோச் தான் ரொம்ப நேரம் பேசுறாரு. கேட்டாங்க கோச்சை, கோச் அங்கித், தீபக், குர்தீப் அண்ட் இவங்களை ரொம்ப நேரமாக ஆல் அவுட்லேருந்து உங்களை காப்பாற்றினாங்க, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. சொன்னார், இது பாருங்கள், you Mumba ரொம்ப ரொம்ப நல்ல team, India's top defender Sunil very good captain, அவருக்கு எதிராக ஜெயிக்கிறது அதுவும் நாக் அவுட்டில் அவ்வளோ ஈஸி கிடையாது. அண்ட் லீக்ல கூட அவங்க எங்களை ரெண்டு வாட்டி அடிச்சிட்டாங்க. பட் எப்போ வேணுமோ அப்போ நாங்கள் அவங்ககிட்ட ஜெயிச்சிட்டோம். எங்கள் பிளான் ஒன்றே ஒன்று தான், அஜித் சௌஹானை ஸ்டாப் பண்ணு, அந்த பிளானோட தான் கூப்பிட்டு வந்தேன். சுனில் அண்ட் பர்வேஷோட ஜோடியை பிரேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் ஒன்றா வைக்காதீங்க அங்கன்னு பசங்க கேட்டாங்க. அப்புறம் அங்கித் தீபக்கோட சூப்பர் டேக்கல் இந்த எண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லு. குர்தீப் வந்து ரைடரை வந்து குவைட்டாகவே வச்சிருந்தார், எதிர் ரைடரை ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் கண்ட்ரோல்டாக வச்சிருந்தார் கேமை. ரெண்டு பிளேயரு எங்கள் ரெண்டு பிளேயரோ மூணு பிளேயரோ யார் மேட்டில் இருந்தாலும் குர்தீப் ரொம்ப நல்லா டேக்கிள் பண்ணார் வர பிளேயரெல்லாம். அதுதான் மெயின் ரீசன் நாங்கள் அது ஒன் ஆஃப் the reason நாங்கள் ஜெயிச்சதுக்குன்னு. அப்புறம் கேட்டாங்க, உன்னோட பெஸ்ட் மூமெண்ட் என்ன, ரைடராக டிஃபென்ஸ் அவங்க டீமை பற்றின்னு சொன்னார். Devang and Ayan brilliant and ரெண்டு பேருமே என்ஜாயிங் their own success. ஒருத்தர் ஒருத்தர் அவங்க சக்ஸஸை என்ஜாய் பண்ணிக்கிறாங்க. புது ஜோடி ஹேஸ் அரைவ்டு. அப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட்டு ஜோடி வேற உங்களுக்கு தெரியும், அதனால தான் மேட்சை ஜெயிக்கிறோம். ஃபுல் லீக் இந்த மேட்ச் மட்டும் இல்லை, இந்த ஃபுல் லீகும் இந்த ரெண்டு ரைடரும் அவங்க ஷோல்டரில் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு விளையாண்டாங்க. அண்ட் டிஃபென்ஸில் கூட அங்கித், தீபக், குர்தீப் அவங்களும் கண்ட்ரோல் பண்ணாங்க டிஃபென்ஸை சூப்பராக. ரெண்டுத்துக்குமே எனக்கு I'm happy raid and defence. And எங்களோட நியூ யங் பிளேயர் ஒருத்தர் வந்தார், நவ்தீப், அவர் வேற லாஸ்ட் மூணு மேட்சாக விளையாடிட்டு இருக்கோம். அந்த பையனும் நல்லா சப்போர்ட் பண்ணாப்ல இந்த மூணு டிஃபெண்டருக்கு. கம் உமர் மே இத்தனா அச்சா பர்ஃபார்மன்ஸ் கர்னா இத்தனா ஆசான் நையே, முझे अच्छा लगता है. அதாவது இந்த சின்ன வயசில் இவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ், இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் அயன் அண்ட் தேவாங் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வெரி குட் கூல் மைண்டில் வேறு கேப்டன் விளையாண்டார் Ankit, in charge of the defence. Defence ரொம்ப நல்லா பார்த்தாரு. And coming to Ayank and Devang, அவங்க ரெண்டு பேருமே very good players and very soon இந்தியாவுக்காக விளையாடுவாங்க. அண்ட் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அவங்கள இன்ஜுரியிலேருந்து அவே வைக்கணும். இன்ஜுரிஸே பச்சாய, இன்ஜுரிஸே தூர் வைக்க வைக்கணும், இன்ஜுரி ஆகக்கூடாது. அவங்க பாருங்கள், கண்டிப்பாக இந்தியாவுக்கு ரெண்டு பேர் விளையாடுவாங்க, ரெண்டு big stars are in making அப்படின்னு புகழ்ந்து சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, சரி அது இருக்கட்டும், அடுத்த மேட்ச் டபங் டெல்லி, அது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால், Dabang Delhi very good team, semifinal very tough, knock out வேறு, அன்பீட்டனாக வேறு வராங்க டபங் டெல்லி. ஒன்று ஜெயிப்பாங்க இல்லை டை பண்ணுவாங்க, இதில் டைக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னார். அண்ட் லீகில் வந்து நாங்கள் ஒன்று ஜெயிச்சோம் ஒன்று டை பண்ணோம் இவங்ககிட்ட, அதெல்லாம் நான் நினைக்க மாட்டேன். நாளைக்கு ஃப்ரெஷ்ஷு மேட்ச்சு, ஃப்ரெஷ்ஷாக யோசிக்கணும். அதனால் வெரி குட் பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க நான் பசங்கள்கிட்ட சொல்லிட்டேன். So I'm confident will do well. பார்ப்போம், one match at a time, we are waiting. அது இல்லாமல் Naveen express, Ashu Malik best raider, ரெண்டு பேருமே ஜோடி, அவங்க ஸ்டாப் பண்ணோம். அது இல்லாமல் அவங்களோட யோகேஷ் ஒருத்தர் இருக்கார் டிஃபென்ஸு, அவரையும் ரொம்ப பிரமாதமாக விளையாடுவார். இந்த மூணு பேரை கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் நாங்கள். அது மட்டும் இல்லை, ஹோல் டீமும் பண்ணுவோம். But extra focus Naveen, Ashu Malik and Yogesh the டிஃபெண்டரில் இருக்கும். பாப்பா என்ன நடக்குதுன்னு கச்சிதமாக சொல்லி முடிச்சிட்டார். இவ்வளோ தான் மொத்தமாக. அசிஸ்டன்ட் கோச்சும் வந்தார், இன்னும் ஒன்று ரெண்டு பிளேயர் வந்தாங்க. அதெல்லாம் பேசணும், ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கோம், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. இதுதான். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.